வலி எங்க இருக்குன்னு சொல்றாரு அவரு இடுப்புல இருக்கு இடுப்புல ஆனா கையில ஏன் எடுத்து சாப்பிட மாட்டேன்றீங்க எந்திர சுக்கார முடியல சுக்கார முடியலன்னு சொல்லிட்டா அடி நடக்கறாரா நடக்க முடியற இல்ல 3 மாசமா பெட்டலியே வட்டுந்தா 3 மாசமா பெட்லயே இருக்காரு போய் பாத்தீங்க இல்ல ஆக்சிடென்ட் ஆகிய ம் பிராக்சர் ஆயிருந்ததுங்களா டையல் போற அளவுக்கு எல்லாம் இருந்து போய் ஒரு நூத்துக்கு எவ்வளவு சதவீதம் சரியா போயிருப்பீங்க நூத்துக்கு 90% நூத்துக்கு தொண்ணூறு பெர்சன்டேஜ் சரியாயிடுச்சு இல்லாம பெட்ட கூட்ட நகரமே இல்லை இங்க கூட ஒரு மாசம் கழிச்சுட்டா திரும்பி அதுக்கு அப்புறம் இங்க வந்த அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகுதான் அந்த உணர்வு வருதுங்க இது தன்னை மனசுல இருந்து வர்றது என்னாச்சு ஃபர்ஸ்ட் மூணு மாசம் ஆஸ்திரியில ரெண்டு ரெண்டு ஆஸ்திரிக்கும் போய் பார்த்தங்க என்ன விஷயத்துக்காக போய் பார்த்தீங்க கீழ ஆக்சிடென்ட் ஆகிய ம் கிராஸ் காயம் எல்லாம் ஆகி ஃபிராக்சர் ஆயிருந்ததுங்களா தையல் போடுற அளவுக்கு இருந்து போய் பார்க்க போணுங்க சரிங்க அத பார்த்து எல்லாம் ட்ரீட்மென்ட் எல்லாம் பண்ணி வீட்டுக்கு பத்து நாள் கழிச்சு வந்தங்க வந்த பிறகு மறுபடியும் எந்திரிக்க முடியல ஓஹோ ஹோ ஹோ எந்திரிக்க முடியாம எதனால எந்திரிக்க முடியாம ஆச்சு சைடுல அடி வெட்டது ரொம்ப வீக்கா இருந்தது இன்னும் எழுந்திரிக்க முடியாமல் ஆயிடுச்சுங்களான்னு அங்கே போற பக்கமும் எக்ஸ்ரே ஸ்கேனு எல்லாம் எடுத்து பார்த்தா அப்படிங்க இப்போ என்ன தொந்தரவு பண்ணது சார் அவர் இப்போ பார்த்து ட்ரீட்மெண்ட் ஆகி காய கிரா காயமெல்லாம் எல்லாம் நல்லாச்சுங்க அந்த வலியும் மட்டும் நல்லா இல்லைங்க உள்ள அடிபட்டது நடக்கிறாடா நடக்க முடியறதில்லிங்க மூணு மாசமும் பெட்லயே பெட்ரே மூணு மாசமா பெட்லயே இருக்காரு சுத்தமா நடக்கிறது கிடையாது பாத்ரூம்க்கெல்லாம் என்ன பண்ணி பாத்து ரூமுக்கும் போறதில்லைங்க பே பேம்பஸ் போட்டு

மெதுவா ட்ரை பண்ணுங்க கொண்டுக்க முடியுமா சரி ஓகே தடுத்துக்கலாம் மெதுவா அந்த பக்கத்தெல்லாம் தட்டிடாதீங்க உம் சோ ஐயாவோட ஏஜ் பாத்தீங்கன்னா எண்பத்தொரு வயசுங்க இந்த இடுப்பெலும்பு கிட்ட ஒரு ஃப்ராக்சர் இருக்கு அதே போல பாத்தீங்கன்னா நம்மளோட முதுகு தண்டு இடத்துல பகுதி சேக்கரம்னு சொல்லுவோம் அங்கேயும் ஒரு ஃபிராக்சர் இருக்கு அதே போல பாத்தீங்கன்னா எல் ஃபைவ் இடுப்புல வந்து இருக்கிற வெர்டிபாவும் பிராக்சர் ஆயிருக்கு அதே போல டி டுவெல் ஃப்ராக்சரும் இருக்கு ஆல்மோஸ்ட் நாலு இடத்துல ஃபிராக்சர் இருக்கு ஸோ விழுந்து அடிப்படை வச்சுட்டாங்க ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஆயிடுச்சு இருந்து ஜஸ்ட்டு கிராஸ் பண்ணும்போது ஸோ இப்போ வந்து அவரோட மெயின் கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவரால் கொஞ்சம் உட்காந்து கூட சாப்பிட முடிய மாட்டேங்குது எதுவுமே பண்ண முடிய மாட்டேங்குது பேம்பர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க வெளியில் பாத்ரூம் கூட நடக்க முடிய மாட்டேங்குது எந்திரிக்கவே மாட்டேங்கிறாரு ஸோ இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் டுவெண்ட்டி ஒன் டேஸ் கழிச்சு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஸோ ஃபுல் ஹிஸ்ட்ரி அவர் எப்படி வந்தார் அப்படிங்கிறது நீங்களும் பார்த்துருப்பீங்க அதுக்கப்புறம் எப்படி நடக்க வைக்கிறோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன் ஐயா நடந்து வாங்க பார்க்கலாம் சார் பிடிச்சிட்டு இருப்பாரு இப்போ நடந்து வாங்க கை விட்டுட்டே நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டீங்களா ஓகே மெதுவா வந்து உட்காருங்க ஐயா இப்போ வலி எப்படி இருக்கு வலி இப்போ நல்லா இருக்கா நல்லா இருக்கா வரும்போது படுத்துட்டு எல்லாரும் தூக்கிட்டு தானே வந்தாங்க ஆமா மூணு பேர் தூக்கிட்டு வந்தாங்க மூணு பேர் தூக்கிட்டு வந்தாங்கல இப்போ எந்திரிக்க முடியுமான்னு பார்க்கலாமா இப்போ எந்திரிக்கலாம் எந்திரிக்கலாமா எந்திரிக்கலாம் சூப்பர் உட்கார முடியுமா உட்காரலாம் உட்காருங்க சோ மூணு எலும்பு உடைஞ்சாச்சு ஒண்ணு நடுவு முதுகுல இன்னொன்னு இடுப்புல ரெண்டு சைடுலயும் எலும்பு உடைஞ்சிருக்கு அதனால வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் கவனமா இருக்கணும் சரிங்களா இருபத்தி ஒரு நாள்ல நடக்க வச்சிருவோம் சொல்லியாச்சு நடந்தாச்சா சந்தோஷமா எல்லாரும் நல்லா பாத்துக்கிட்டாங்களா ரொம்ப சந்தோஷம் வரும்போது அப்பா எப்படி இருந்தாரு இப்ப எப்படி இருக்காருன்னு சொல்லுங்க மூணு மாசம் தொண்ணூறு நாள் படுத்து படுத்த படுக்கையே இருந்தா எந்திரிக்கவே முடியல எந்திரிச்சு தலை நீட்டுனால வழிங்கிறப்பல